செலுத்த வேண்டும் என பரிந்துரை செய்த அவர்களே, ஒன்றிய செயலாளர் இளையராசா அவர்கள், நம்முடைய தூத்துக்குடி ஒன்றிய கழகத்தினுடைய மேனாள் செயலாளர் டிடிசி ராஜேந்திரன் அவர்களே, கழகத்தினுடைய பல்வேறு அணிகளின் நிர்வாகிகளே, ஒன்றிய கழகத்தினுடைய நிர்வாகிகளே, தோழமை கட்சியை சார்ந்த இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியினுடைய நிர்வாகிகளே, மற்றும் பாசிச மோடி அரசை கண்டிக்கின்ற வகையில் கழகத் தலைவர் மாண்புமிகு தமிழக முதல்வர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களின் ஆணைக்கேற்ப தூத்துக்குடி தெற்கு மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் மாண்புமிகு அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் அவர்களின் உத்தரவுக்கு இணங்க நாடாளுமன்ற உறுப்பினர் அம்மா கனிமொழி கருணாநிதி அவர்களின் ஆணைக்கு ஏற்ப இந்த நிகழ்ச்சியை மிக சீரோடும் சிறப்போடும் செய்து கொண்டிருக்கிற ஒன்றிய கழக செயலாளர் இளையராசா அவர்களுக்கும், நம்முடைய மேனாள் தூத்துக்குடி ஒன்றிய கழகத்துடைய மேனாள் செயலாளர் டிடிசி ராஜேந்திரன் அவர்களுக்கும், ஒன்றிய கழகத்துடைய செயல் முகவர்கள், நிர்வாகிகள், கூட்டணி கழகத்தினுடைய பல்வேறு அணிகளுடைய நிர்வாகிகள், இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியினுடைய நிர்வாகிகள், அதே போல விடுதலை சிறுத்தைகள் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, இடதுசாரி கட்சிகள், வலதுசாரி கட்சிகள் மற்றும் மனிதநேய மக்கள் கட்சி மற்றும் தோழமை கட்சியை சார்ந்த சான்றோர் பெருமக்களும் மிக திரளாக கூடியிருக்கிற மகளிர் அணி அமைப்பாளர்களுக்கும் இளைஞரணி நிர்வாகிகளுக்கும் நன்றியை கூறி, தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டம், இந்த திட்டத்தை கொண்டு வந்தது இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சி. பாசிச கட்சியான மோடி அரசு காந்திக்கும் எதிரானவர்கள். காந்தியை கொன்ற கோட்சேவுக்கு விழா எடுத்துக் கொண்டிருக்கிறார் என்று சொன்னால் அவர்கள் காந்தியவாதிதானா என்பதை எண்ணி பார்க்க வேண்டும். காந்தி என்ன சொன்னார் என்று சொன்னால், நாடு விடுதலை பெற வேண்டும், இந்துக்களும் இஸ்லாமியர்களும் மற்ற பிரிவினர்களும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்று சொன்னார். அதனாலேதான் அன்றைக்கு கோட்சேவை, காந்தியை கோட்சே, அப்படியா? சரி, அந்த வகையிலே இந்த எல்லாம் காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் 90 விழுக்காடு ஒன்றிய அரசு வழங்கி கொண்டிருந்தது. ஆனால் இப்பொழுது புதிய திட்டத்தின் கீழ், அதாவது VBG RAM G என்ற திட்டத்தின் கீழ் 60 விழுக்காடு ஒன்றிய அரசும் 40 விழுக்காடு மாநில அரசும் வழங்க வேண்டும் என்று திட்டம் போட்டிருக்கிறார்கள். ஆனால் அந்த திட்டத்திற்கு எந்த கிராமத்தை தேர்ந்தெடுப்பது, எத்தனை பேரை தேர்ந்தெடுப்பது, எவ்வளவு ரூபாய் வழங்க வேண்டும் என்பது தீர்மானிக்கிறது ஒன்றிய அரசு. 2023ஆம் ஆண்டு வெள்ள நிவாரண பேரிடருக்காக 43 கோடி ரூபாய் கேட்ட பொழுது 4000 கோடி தான் கொடுத்தார்கள். சிஎஸ்டி வரி என்கின்ற வகையிலே தமிழ்நாடு அரசு அதிகப்படியான தொகை கொடுத்தது. ஆனால் குறைவாக வசூலாயிருக்கிற நாடுகளுக்கு, மாநிலங்களுக்கு உத்தரப்பிரதேசம், குஜராத் போன்ற மகாராஷ்டிரம், ராஜஸ்தான் போன்ற மாநிலங்களுக்கு அள்ளி கொடுத்திருக்கிறார்கள். இந்த திட்டத்தால் மாநில சுயாட்சி பறிக்கப்படுகிறது, உரிமைகள் மறுக்கப்படுகின்றன. தன்னுடைய அதிகாரத்தை ஆட்சி செலுத்த வேண்டும் என்பதற்காக இந்தியாவை ஒரே தேர்தல், ஒரே கட்சி, ஒரே நாட்டை ஆள வேண்டும் என்கின்ற வகையிலேதான் இன்றைக்கு பிரித்தாளுகின்ற சூழ்ச்சியில் இந்துக்களும் இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் எவ்வளவு ஒற்றுமையாக இருக்கிறோம் என்பதை தெரியாமல் அவர்கள் பிரித்தாளும் சூழ்ச்சியை கையாண்டு இன்றைக்கு செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பது கண்டிக்கத்தக்கது என்கின்ற வகையிலேதான் தமிழ்நாடு எங்கும் இது போன்ற ஆர்ப்பாட்டங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. கலைஞர் 5 முறை தமிழ்நாட்டின் முதல்வராக இருந்தார். பெண்களுக்கு 8ஆம் வகுப்பு வரை படித்திருந்தால் 5000 நிதி உதவி வழங்கினார். 10ஆம் வகுப்பு வரை படித்திருந்தால் 10,000 வழங்கினார். இன்றைக்கு நம்முடைய மாண்புமிகு முதல்வர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் உயர்கல்வி படிக்கிற மாணவ மாணவியர்களுக்கு மாதந்தோறும் ரூபாய் 1000 ரூபாய் அவருடைய வங்கி கணக்கிலே சேருகின்ற திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார். அதை போல இன்றைக்கு காலை உணவு திட்டத்திலே சரி, இது போன்ற பல்வேறு திட்டங்கள் மகளிருக்கான சுயநிதி உதவிக்குழு திட்டத்திற்கு கலைஞர் அவர்கள் கடனை ரத்து செய்திருக்கிறார்கள். இது போன்ற நல்லதொரு ஆட்சியை நடாத்தி கொண்டிருக்கிற தளபதி மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி ஆட்சி அவர்கள் ஆட்சி மீண்டும் தொடர வேண்டும். மத்திய அரசு ஒரு சர்வாதிகார, ஒரு பாசிச, ஒரு மதவாத அரசியலாக நடத்தி கொண்டிருக்கிறது. அந்த வகையில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் இந்த கண்டன உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
தமிழகத்தில் அதிகரித்து வரும் இந்திய ஒன்றிய அரசின் அடக்க முடியாத பல்வேறு மக்கள் மீது திணிக்கப்படுகின்ற இந்த மாபெரும் சதியாக மாறிக்கொண்டிருக்கின்ற ஏழை மக்கள் பயன்பெறுகின்ற வகையில் காங்கிரஸ் ஆட்சியில் கொண்டு வரப்பட்ட மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தை பெயர் மாற்றம் என்ற பெயரில் மாநில அரசுகள் மீது மாபெரும் கொடும் வரிகளை விதித்து மக்களுக்கு பயன்படுகிற திட்டங்களை எல்லாம் செயல்படுத்த முழங்கால் முடக்கி செல்கின்ற அளவிற்கு ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தில் 40% மாநில அரசுகள் தர வேண்டும் என்று சொல்லி மாபெரும் ஒரு நிதி சுமையை ஏற்படுத்திக் கொண்டிருக்கின்ற இந்த இந்திய அரசின், ஒன்றிய இந்திய அரசின் இறையாண்மைக்கு பாதிப்பை ஏற்படுத்துகின்ற வகையில் செயல்படுகின்ற இந்த ஒன்றிய அரசை கண்டித்து இன்றைய தினம் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களால் அறிவிக்கப்பட்டிருக்கின்ற இந்த மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு தலைமை வகித்திருக்கின்ற இந்த பகுதியினுடைய ஊராட்சி ஒன்றியத்தினுடைய முன்னாள் தலைவரும் வடக்கு ஒன்றிய செயலாளருமாகிய அருமை அண்ணன் இளையராஜா அவர்கள் தலைமையில் நடைபெறுகின்ற இந்த ஆர்ப்பாட்டத்தை வாழ்த்தி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
போராட்டம் நடத்தினாலும் ஆர்ப்பாட்டம் வைக்க ரொம்ப துக்கம் வருகிறது. மத்திய ஆளுகிற அரசு, பாஜக அரசு ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தை மத்திய ஆளுகிற காங்கிரஸ் கட்சி கொண்டு வந்தது. அந்த திட்டத்தை முடக்கி பொதுமக்களை கொடுப்படுத்துகிற வகையில் பாஜக அரசு நடத்துவதை நான் கண்டித்து தமிழகத்தினுடைய முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் அறிவித்துள்ளார்கள். ஆர்ப்பாட்டம் வைக்கிற ஆட்சி முறை.
விடுதலை கட்சி சார்பில், விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் அண்ணன் பொறுப்பாளர் அவர்கள் உரையாற்றுவார். சிபிஐ கட்சி சார்பில் அதன் நிர்வாகிகள் இப்பொழுது உரையாற்றுவார்கள்.
100 நாள் வேலை திட்டத்தை ஒழிப்பதற்கு முயற்சி எடுத்துக் கொண்டிருக்கும் ஒன்றிய அரசை கண்டித்து இன்று நடைபெறக்கூடிய ஆர்ப்பாட்டத்திற்கு தலைமையேற்றுக் கொண்டிருக்கும் பெரியாரின் பேரனாய், முத்தமிழ் அறிஞரின் தொண்டனாய், தளபதியின் தளபதியாய் வடக்கு ஒன்றிய செயலாளர் இருக்கும் தோழர் இளையராஜா அவர்களே மற்றும் கூட்டணி கட்சி தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டிருக்கிறேன். இந்த 100 நாள் வேலை திட்டம் கிராமங்களிலே சமத்துவத்தை வளர்க்கிறது, சகோதரத்தை பெருக்குகிறது.
இந்த கிராமத்திலே நடக்கக்கூடிய குடும்ப சண்டையை பெரும்பாலும் தீர்க்கிறது. மாமியாரை மருமகளிடமிருந்து இந்த 100 நாள் வேலை திட்டம் காப்பாற்றுகிறது. மருமகளை மாமியாரிடமிருந்து 100 நாள் வேலை திட்டம் காப்பாற்றுகிறது. இந்த வேலை பார்க்கிற இடத்துல போனா அவ்வளவு சந்தோஷம். அங்க ஜாதி சண்டை இருக்கா, மத சண்டை இருக்கா, மொழி சண்டை இருக்கா, எதுவுமே கிடையாது. ரெட்டியாருடைய வீட்டு பாத்திரத்தில் அந்த சாப்பாட்டு பாத்திரத்திலிருந்து தேவேந்திர குல வீட்டு பாத்திர வேளாளர் வீட்டு பாத்திரத்துக்கு சாப்பாடு செல்றது 100 நாள் வேலை திட்டத்துல. அந்த 100 தேவேந்திர குலத்தினுடைய வீட்டு பாத்திரத்திலிருந்து கருவாட்டு குழம்போ எள்ளு துவையலோ காரத்துவையலோ நாயக்கர் வீட்டு பாத்திரத்துக்கு போகுது. எவ்வளவு சகோதரத்துவமா, எவ்வளவு சமத்துவமா இருக்கிறது. அதை ஒழிக்கணும், ஜாதி சண்டையை உருவாக்கணும், இனச்சண்டையை உருவாக்கணும், மத சண்டையை உருவாக்கணும் என்று ஒரு பிரித்தாள் வேலையை இந்த பிஜேபி அரசாங்கம் செய்து கொண்டிருப்பதை கண்டித்து இந்த நடக்கக்கூடிய ஆர்ப்பாட்டத்தை வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி.
இன்று அனைவருக்கும் வணக்கம். இன்று மாண்புமிகு தமிழக முதல்வர் திராவிட முன்னேற்ற கழக தலைவர், எங்கள் குடும்ப தலைவர் மு.க. ஸ்டாலின் அவர்களின் அறிவுறுத்தலின்படியும், எங்களது தூத்துக்குடி பாராளுமன்ற உறுப்பினர் கழக துணை பொதுச் செயலாளர் தென்னாட்டின் ஜான்சி ராணி எங்கள் கனிமொழி எம்பி அவர்களின் ஆலோசனைப்படியும், துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் அறிவுரைப்படியும், எங்கள் தென்பாண்டி சிங்கம், எங்கள் அண்ணாச்சி, எங்கள் மாவட்ட கழக செயலாளர் அனிதா ராதாகிருஷ்ணன் அவர்கள் உத்தரவின் பேரில் இன்று ஒன்றிய அரசின் 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தில் நடைபெறும் பல்வேறு மோசடிகள் சம்பந்தமாக இன்று இந்த கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் இந்த ஓட்டப்பிடாரத்தில் வடக்கு ஒன்றியம் சார்பாக தூத்துக்குடி தெற்கு மாவட்டத்தில் இருந்து இன்று நடைபெறுகிறது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு கூட்டணி கட்சியான விடுதலை சிறுத்தை, காங்கிரஸ், இடது கம்யூனிஸ்ட், வலது கம்யூனிஸ்ட், மக்கள் நீதி மய்யம் மற்றும் பல்வேறு கட்சிகள் மற்றும் எங்கள் மாவட்ட ஒன்றிய கழக நிர்வாகிகள், மகளிர் நிர்வாகிகள் அனைவரும் இங்கு சிறப்பாக கலந்து கொண்டுள்ளனர். அதற்கு முதற்கண் எனது நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். அதாவது தேர்தல் நேரம் வந்ததுனால நிறைய பேருக்கு எலெக்ஷன் காய்ச்சல் அடிச்சு நிறைய வேலைகள் உல்டா வேலைகளும் பார்த்துட்டு இருக்காங்க. நீங்க என்ன உல்டா வேலைகள் பார்த்தாலும் உங்க ஓட்டப்பிடாரம் தொகுதியில எடுபடாது. அது முதல்ல இந்த நேரத்துல இந்த ஆர்ப்பாட்டத்தின் மூலமா தெரிவித்துக் கொள்கிறேன்.
கிட்டத்தட்ட கனிமொழி அம்மா எலெக்ஷன்ல 57,500 ஓட்டு நாங்க ஓட்டப்பிடாரத்தில் வாங்கியிருக்கோம். லீடிங் நாங்க 7,500 ஓட்டு வடக்கு ஒன்றியத்தில் வாங்கியிருக்கோம். அதே 57,500 ஓட்டோட கூட தான் நாங்க இந்த வருகின்ற சட்டசபை தேர்தலில் வாங்கி காட்டுவோம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு ஓட்டப்பிடாரம் வடக்கு ஒன்றிய திமுக சார்பாக இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்துக்கு வருகின்ற அனைவரும் வருகிற வரவேற்கிறோம். பிஜேபியில காவி வேஷ்டி கட்டினாலும் கவர்னர் ஆயிடலாம், ஒண்ணும் தெரியாதெல்லாம் ஒன்றிய அமைச்சர் ஆயிடலாம். எல்லாமே ஒரு 3 மாசம் தான். 3 மாசம் கழிச்சு ஏப்ரல் மாசத்துக்கு பிறகு இந்நாள் பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன், அதாவது 3 மாசம் கழிச்சு முன்னாள் ஆயிடுவாரு. கண்டிப்பா அவரும் நம்ம கட்சிக்கு வருவாரு, அது எந்த மாற்றமும் இல்லை. அதே மாதிரி முன்னாள் அமைச்சர் கடம்பூர் ராஜு ஒருத்தர் இங்க இருக்காரு. 5 வருஷமா இது வரைக்கும் ஒரு ரஸ்னா பாக்கெட் ஒரு ஆரஞ்சு மிட்டாய் கூட இந்த தொகுதியில ஒரு நலத்திட்ட உதவியோ எதுவும் செஞ்சே கிடையாது. சும்மா நடுவு பழகு வாரது போறது, காரணம் கூட இறங்குறது கிடையாது. சரி, எல்லாமே ஒரு 3 மாசம் கனவு கண்டுட்டு இருக்காங்க ஒருத்தர். அவங்க கனவுல கனவா போகுது. போர்ப்படை தளபதிகளாக எங்க கூட்டணி கட்சியினர் இருக்காங்க. தளபதியின் உத்தரவுக்காக தலைவர் விலகாத பறக்குன்னா பறக்கு, அவ்வளவுதான். எங்களுக்கு வேற எதுவுமே தெரியாது, கட்சியை தவிர எதுவுமே தெரியாது. கட்சி வேலைகள் சிறப்பாக செஞ்சு இந்த வருகின்ற சட்டசபை ஒற்றுமை வேலை பார்த்து வேலை பார்ப்போம் என்பதை தெரிவித்துக் கொண்டு இந்த வாய்ப்புக்கு நன்றி விடைபெறுகிறேன். இப்பொழுது ஆர்ப்பாட்டம் தொடரும்.
இல்லை. ஆர்ப்பாட்டத்திற்கான முழக்கங்கள். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். 100 நாள் வேலையை நிறுத்த துடிக்கும் ஒன்றிய அரசுக்கு எதிரான ஆர்ப்பாட்டம். ஒன்றிய அரசுக்கு எதிரான ஆர்ப்பாட்டம். ஆர்ப்பாட்டம் இந்த ஆர்ப்பாட்டம். ஏழைகள் வயிற்றில் அடிக்க நினைக்கும் மோடிக்கு எதிரான ஆர்ப்பாட்டம். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். மோடிக்கு பால் குடிக்கும் அடிமைகளுக்கு எதிரான ஆர்ப்பாட்டம். தமிழ்நாட்டை வஞ்சிக்கும் பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிரான ஆர்ப்பாட்டம். முடக்காதே முடக்காதே, 100 நாள் வேலையை முடக்காதே, நீக்காதே நீக்காதே, அண்ணல் காந்தி பெயரை நீக்காதே, குறைக்காதே குறைக்காதே, தமிழ்நாட்டிற்கான நிதியை குறைக்காதே, அடிக்காதே அடிக்காதே, ஏழைகள் வயிற்றில் அடிக்காதே, ஒதுக்காதே ஒதுக்காதே, விவசாய தொழிலாளர்களை ஒதுக்காதே.
மாற்றாதே.
மாற்றாதே, மாற்றாதே, பழைய முறையை மாற்றாதே, நிறுத்தாதே, நிறுத்தாதே, வறுமை ஒழிப்பு திட்டத்தை நிறுத்தாதே, தள்ளாதே, தள்ளாதே, வறுமையில் நின்று தள்ளாதே, திணிக்காதே, திணிக்காதே, திட்டத்தின் பெயரால் இந்தியை திணிக்காதே, புறக்கணிக்காதே, புறக்கணிக்காதே, தாய்மொழி தமிழை புறக்கணிக்காதே, தண்டனையா, தண்டனையா, வறுமையை ஒழிக்க தமிழ்நாட்டிற்கு தண்டனையா, சுமத்தாதே, சுமத்தாதே, மாநில அரசின் மீது நிதிச்சுமையை சுமத்தாதே. கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். 100 நாள் வேலையை முடக்க நினைக்கும் பாசிச பாஜக அரசை கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். மோடி சந்திக்கும் அதற்கு ஒத்து ஊதும் அடிமை அதிமுக அரசை கண்டிக்கிறோம். திரும்ப பெறு, திரும்ப பெறு. ஏழை மக்களின் வாழ்வை அளிக்கும் புதிய மசோதாவை திரும்ப பெறு, திரும்ப பெறு, திரும்ப பெறு. புதிய சட்டத்தை திரும்ப பெறு. வாழவிடு, வாழவிடு. கிராம மக்களை வறுமையின்றி வாழவிடு. கிராமத்தில் வேலை செய்ய டெல்லியிடம் அனுமதியா? அங்கிருந்து ஆட்சி செய்ய தமிழ்நாடு என்ன கால்மதியா? ஈரம் இல்லையா, ஈரம் இல்லையா? நெஞ்சில் துளியும் ஈரம் இல்லையா? கேட்கவில்லையா, கேட்கவில்லையா? எங்கள் ஏழையின் கூக்குரல் கேட்கவில்லையா? வறுமை ஒழிக்கும் திட்டத்தை தடுத்து நிறுத்த துடிப்பதேன்? பட்டினி போக்கும் 100 நாள் வேலையை தடுத்து நிறுத்த துடிப்பது ஏன்? மோடியே, மோடியே, கிராம ஒற்றுமை நாசம் செய்யாதே. மோடியே, மோடியே, மக்கள் வறுமையில் தள்ளாதே. அடிக்காதே, அடிக்காதே, ஏழை வயிற்றில் அடிக்காதே. முடக்காதே, முடக்காதே, 100 நாள் வேலையை முடக்காதே. விடமாட்டோம், விடமாட்டோம். பாஜக தனியை நிறைவேற்ற விடமாட்டோம். கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். 100 நாள் வேலையை முடக்க நினைக்கும் பாஜகவை கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். மோடியின் சதிக்கு ஒத்து ஊதும் அடிமை அதிமுகவை கண்டிக்கிறோம். திரும்ப பெறு, திரும்ப பெறு. ஏழை மக்களை வதைக்கும் புதிய சட்டத்தை திரும்ப பெறு. எங்கே போனார்? எங்கே போனார்? அடிமை பழனிசாமி எங்கே போனார்? கிராம மக்களை கைவிட்டு மோடி காலை விழாவா போனார். எங்கே போனார்? எங்கே போனார்? படிக்கும் பழனிசாமி எங்கே போனார்? எங்கே போனார்? ஊர் மக்களை மறந்துவிட்டு குரல் கொடுத்தாயா? குரல் கொடுத்தாயா? ஏழை மக்களுக்காக குரல் கொடுத்தாயா? துரோகியே துரோகியே, நயவஞ்சகத்துக்கு துணை போகும் பழனிசாமி துரோகியே, சதி செய்யாதே, சதி செய்யாதே, பாஜகவோடு சேர்ந்து சதி செய்யாதே, சதி செய்யாதே, பறிக்காதே, பறிக்காதே, 100 நாள் வேலையை எங்களிடமிருந்து பறிக்காதே. வெட்கம் இல்லையா? மானம் இல்லையா? டெல்லி அடிமையாக இருக்க அடிமைசாமி வெட்கம் இல்லையா? புறக்கணிப்போம், புறக்கணிப்போம். தமிழ்நாட்டுக்கு துரோகம் செய்யும் எடப்பாடியையும் மத்திய அரசையும் புறக்கணிப்போம், புறக்கணிப்போம். விடமாட்டோம், விடமாட்டோம், விடமாட்டோம். கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். 100 நாள் வேலை முடக்க நினைக்கும் பாஜகவை கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். மோடியின் சதிக்கு ஒத்து ஊறும் அடிமை ஆளுங்களை கண்டிக்கிறோம். திரும்ப பெறு, திரும்ப பெறு. ஏழை மக்களின் வாழ்வை அளிக்கும் புதிய மசோதா திரும்ப பெறு. விடமாட்டோம், விடமாட்டோம். பாசிச சக்திகளின் காலொன்றை இங்கே விடமாட்டோம். போராடுவோம், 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 வெல்வோம், போராடுவோம், வெல்வோம். தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும். 100 நாள் வேலையை தடுத்து நிறுத்தும் ஆர்ப்பாட்டம். ஒன்றிய அரசுக்கு எதிரான ஆர்ப்பாட்டம். ஒன்றிய அரசுக்கு எதிரான ஆர்ப்பாட்டம். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். ஏழை வயிற்றில் அடி கிடக்கும் மோடி அரசுக்கு எதிரான ஆர்ப்பாட்டம். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். மோடிக்கு வாக்குளிக்கும் அடிமைகளுக்கு எதிரான ஆர்ப்பாட்டம். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். தமிழ்நாட்டை வஞ்சிக்கும் 100 நாள் வேலையை முடக்காதே, நீக்காதே, நீக்காதே. அண்ணல் காந்தி பெயரை நீக்காதே, குறைக்காதே, குறைக்காதே. தமிழ்நாட்டுக்கான நிதியை குறைக்காதே, அடிக்காதே, அடிக்காதே. ஏழை வயிற்றில் அடிக்காதே, ஒதுக்காதே, ஒதுக்காதே. விவசாய தோழர்களை ஒதுக்காதே. ஓட்டப்பிடாரம் வடக்கு ஒன்றிய அவைத்தலைவர் சுப்பிரமணிய சார் அவர்கள் தெரிவிக்கிறோம்.
வந்திருக்கிற அனைவருக்கும் வணக்கம். இங்கே கூட்டணி கட்சிகளை சார்ந்தவர்களுக்கு நாங்கள் இடதுசாரி கட்சி வசந்தம் அமைப்பு, சிறப்பு கட்சிகளுக்கு.